வணக்கம். தேற்றான் மரத்தின தேத்தான் மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருக்கும். இந்த மரத்துலேருந்து பெறப்படுறது தான் தேற்றான் கொட்டை. இந்த தேற்றான் கொட்டையோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இதை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துவாங்க. இந்த விதைகள் உருண்டையாக இருக்கும். இந்த மரத்தின் பழங்கள் விதைகளில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் குடிநீர் ஆதாரங்களாக விளங்கக்கூடிய குளம், குட்டை, ஊருணிகள் போன்றவற்றில் கலங்கின தண்ணீரை தெளிய வைக்கிறதுக்கு இந்த தேத்தாங்கொட்டையை பயன்படுத்தியிருக்காங்க. சேரும் சகதியுமான நீரில் இந்த கொட்டையை இடித்து போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நீர் தெளிஞ்சு சுத்தமாயிடும். பொதுவாகவே இந்த கொட்டை ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நேரடியாக பயன்படுத்த முடியாது. இந்த காய்களை ஊற வச்சு அந்த ஈரத்திலேயே அதை நசுக்கி இடித்து தான் பயன்படுத்த முடியும். இப்போதும் கூட கூட நாட்டு மருந்து கடைகளில் தேற்றான் கொட்டைகள் கிடைக்குது. கலங்கின நீரை தெளிய வைக்கணும் அப்படின்னு சொன்னால் பத்து லிட்டர் தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டு பானையின் உட்புறமாக இந்த கொட்டைகளால் தேய்ச்சி நீர் நிரப்பி வச்சுட்டோம்னா போதும், தூய்மையான குடிநீர் கிடச்சிரும். அதில் இருக்கிற கிருமிகள், அழுக்குகள் எல்லாமே காணாமல் போயிடும். தண்ணீரை மட்டுமல்ல, உடலையும் தேற்றக்கூடியது இந்த கொட்டை. உடலில் உள்ள சூட்டை அகற்றக்கூடியது. சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, வயிற்று கடுப்பு போன்ற கோளாறுகளை சரி செய்யக்கூடியது. பொதுவாக தேற்றான் கொட்டை போட்டு சுத்தமான நீரை நம்ம குடித்தோம் அப்படின்னாவே நம்ம உடம்புக்கு இந்த பயன்கள் எல்லாமே கிடைச்சிரும். நீரிழிவு நோயாளிகளுக்கும் இந்த தேற்றான் கொட்டை சிறந்த தேர்வாக இருக்குது. நீரிழிவால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை, கண் நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பொடியை பயன்படுத்தலாம். இந்த கொட்டையில் நிறைய ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். இதனால் நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படும். பால்வினை நோயால் ஏற்படும் புண்களை ஆற்றக்கூடியது இந்த தேற்றான் கொட்டை. ஆண்களுக்கு விந்தணுக்களை அதிகரிக்க இந்த தேற்றான் கொட்டையில் ஸ்பெஷல் லேகியம் தயாரிக்கப்படுது. இது நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கொழுப்பை கரைக்கும் தன்மை இந்த கொட்டைகளுக்கு இருக்குது. இதனால் இதய நோய், பக்கவாதம் போன்ற அபாய நோய்களும் தடுத்து நிறுத்தப்படும். இதை லேகியமாக செஞ்சு சாப்பிட்டோன்னா உடல் எடை கூடி பலம் அதிகரிக்கும், சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யும். தேற்றான் கொட்டை பவுடர், தேற்றான் கொட்டை லேகியம், தேற்றான் கொட்டை சூரணம்னு தனித்தனியாக கடைகளில் கிடைக்கிது. இவைகள் ஒவ்வொன்றும் பல்வேறு பலன்களை தரக்கூடியது. அதனால் சித்த மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று சாப்பிடுவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.